இனிய உள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். இந்திய தேர்தல் சட்டப்படி தேர்தல் பிரச்சாரத்தில் சாதி, மதம், கடவுள்களை முன்னிலைப்படுத்தக்கூடாது. அப்படி மத வகுப்பு உணர்வுகளை மையப்படுத்தி செய்யப்படும் தேர்தல் பிரச்சாரம் மக்கள் பிரதிநிதித்துவ தேர்தல் சட்ட விதி 123/3 செக்ஷன் படி அந்த செக்ஷனை பயன்படுத்தி தேர்தலில் வென்றாலும் அந்த தேர்தல் சட்டப்படி செல்லாது என்பதை உச்சநீதிமன்றம் பல தீர்ப்புகளில் உறுதி செய்துள்ளது. நாடாளுமன்றத்தின் 18வது பொதுத் தேர்தல் தொடங்கிய நிலை முதல் பிரதமர் மோடியின் தேர்தல் பிரச்சாரத்தில் ராமன் கோயில் திறப்பு விழாவில் கலந்து கொள்ளாதவங்க இந்து விரோதிகள் என்றும் கடவுளையும் மதத்தையும் தேர்தலில் இழுத்து பேசுவது எந்த வகையில் நியாயம்? அது மட்டுமா, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வெளியிட்டது. அறிக்கை முஸ்லீம் கருத்து கொண்டதாக உள்ளது என்று பேசுகிறார். அண்மையில் ராஜஸ்தானில் இந்து வாக்கு வங்கியை குறிவைத்து காங்கிரஸ் கட்சி இந்து சொத்துக்களை முஸ்லீமுக்கு பிரித்து கொடுக்கவே திட்டமிட்டுள்ளது என்றும் பொன் பொருளை அவர்களுக்கே பிரித்து கொடுப்பார்கள் என்றும் மனம் போன போக்கில் பேசி வருவது ஒவ்வொரு நாளும் பிரதமருக்கு வரும் செய்திகளின்படி மக்கள் ஆதரவு தேர்தல் களத்தில் அவருக்கு குறைந்து வருகிறது. அதான் உண்மை. 400 தொகுதி என்கிற கனவு பகல் கனவாகி விடுவதோடு மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடியாத அளவுக்கு மக்கள் வெகுவாக புரிந்து கொண்டு விட்டார்கள் என்பதாலும் அவர் வகிக்கும் பிரதமர் பதவியின் மாண்பையும் கீழ் இறக்கத்துக்கு ஆளாக்கி வருவது நாட்டுக்கு ஊறு விளைவிக்கும் தேசிய அவமானமாகும். சரிங்க, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது பார்த்தோம்னா மோடி அமித்ஷாவின் ரெய்ப்பூர் பேச்சு முழு சட்டமீறல், தண்டனைக்குரிய குற்றமாகும். அந்த பேச்சின் அடிப்படையில் அந்த பேச்சை பார்த்தீங்கன்னா மிக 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 மோசமான பேச்சு. தேர்தல் விதிமுறையே மீறி இருக்காங்க ரெண்டு பேருமே. அடுத்தது பிரதமர் மோடி மற்றொரு விசித்திர விஷம பேச்சு உத்தரப்பிரதேசம் காசியாபாத்தில் எனக்கு முஸ்லீம் பெண்களின் ஆசிகள் ஏராளம் உண்டு என்று ஒரு குடும்பத்துக்குள்ளேயே கணவன் மனைவி இருவருக்கும் இடையே பிரிவினைவாதத்தை புகுத்தும் மிக கேவலமான கீழ்த்தரமான பேச்சாகும். ஒரு பிரதமர் பதவியை, அதுவும் 10 ஆண்டு காலம் அந்த பதவியை வகித்தவர் இப்படி பேசுவது அந்த பதவியின் மாண்பையும் மதிப்பையும் குழி தோண்டி புதைத்து விட்டு ஆணையும் இவற்றை கண்டும் காணாமல் கேளாத காதுகளுடன் நடந்து கொள்வது ஜனநாயகத்துக்கும் அரசமைப்பு சட்ட அவமதிப்புக்கும் சரியான ஆதாரங்களாகும். அத்தனை எதிர்க்கட்சிகளும், குறிப்பாக காங்கிரஸை உள்ளடக்கிய இந்தியா கூட்டணி கட்சிகள் இதனை நாளும் தேர்தல் ஆணையத்துக்கு சுட்டி காட்டியும் ஒவ்வொரு நாளும் சுட்டி காட்டியும் எந்த நடவடிக்கையும் பிரதமர் பேச்சின் மீது இதுவரை எடுக்கவே இல்லை. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற தத்துவம் ஏன் பிரதமர் பேச்சு விஷயத்தில் மட்டும் காணாமல் போக வேண்டும்? சட்டம் அனைவருக்கும் பொது சட்டம்தானே? நாட்டில் மத வகுப்பு கலவரங்களை வெடிக்கும் செய்யும் நிலைமையை ஆளும் பிரதமரை தூண்டுவது போல் பேசலாமா? எனவே நிலைமை மேலும் மோசமாகாமல் இருக்க ஜூன் 1 தேதி வரை 7 கட்ட தேர்தல்கள் நடைபெறவிருக்கும் நிலையில் ஜனநாயகத்தையும் அரசமைப்பு சட்ட மாண்பு அரசியல் விழுமியங்களையும் காக்கும் பெரும் பொறுப்பு மக்களின் கடைசி நம்பிக்கையான உச்ச நீதிமன்றத்திடம்தான் என்பதால் உடனடியாக முன்வந்து பிரதமருக்கு தாக்கீது அனுப்பி வழக்கு பதிவு செய்ய வேண்டும். நீதியின் கண்களை கட்டியிருக்கும் தத்துவம் உருவகம் கூறுவது என்ன? எதையும் பார்க்காமல் சட்டம் நீதி தனது கடமையை செய்தாக வேண்டும் என்பது வலியுறுத்தத்தானே? எனவே உச்ச நீதிமன்றம் தானாகவே முன்வந்து தன்னிச்சையாக வழக்கு எடுத்துக்கொள்வதை நாட்டின் ஜனநாயகம் காக்க விருப்பு வெறுப்பு அரசியல் என்ற அறத்தை விழுங்கும் அநியாய அலங்கோலம் தலை விரித்தடாமல் தடுக்கப்பட அதுவே ஒரே வழி. சட்டம் ஓரப்பார்வையோடு நடந்து கொண்டு வருகிறது என்ற பழி நாளைய வரலாற்று பழியாக மட்டுமில்லாமல் வரலாற்று பிழையாகவும் ஆகிவிடக்கூடும். இன்றைய சர்வாதிகார மோடி ஆட்சியின் சட்ட இடிப்பாறை கடப்பாறை உச்ச நீதிமன்றம் போன்றவைதானே? மத சார்பற்ற நாடு என்ற முத்திரை. ஆனால் தேர்தலில் ஜாதி மத வெறுப்பு பிரச்சார அடைமழையாக வேலியை பயிரை மேய்வது போன்று நாட்டின் பிரதமரை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் செய்து வரலாமா? ஜனநாயகமே, உன் நிலை இவ்வளவு அவலத்துக்கு ஆளாகலாமா? அனைத்து எதிர்க்கட்சிகளும் இதனை உச்ச நீதிமன்றத்துக்கும் மக்கள் மன்றத்துக்கும் எடுத்து சென்று நீதி கேட்டு நெடிய பரப்புரைகளை அடமழை போல் செய்ய முன்வர வேண்டும். இன்னும் 35 நாட்களும் நாட்டில் பிரச்சாரம் எவ்வளவு மோசமாகுமோ என்ற கவலை இருக்கிறது. அதுக்கு தடுப்பே இல்லையா? மௌனம் களையட்டும், சட்டம் தன் கடமையை செய்யட்டும்.